காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி நூற்றி இருபத்தி ஒன்பது. சாசனத்தின் அமைப்பு. பொதுவாக ஒரு ராஜ சாசனம் இருந்தால் அதிலே மூன்று பகுதிகள் இருக்கும். முதல் பகுதிக்கு பிரசஸ்தி என்று பெயர், புகழ்மொழி என்று அர்த்தம். சாசனத்தின் மூலம் ஏதோ ஒரு தானம் செய்து அது நிரந்தரமாக இருக்கச் செய்கிற ராஜாவுடைய மூதாதையர்களின் பெருமை, அவனுடைய சொந்த பெருமை முதலானதுகள் பிரசஸ்தியில் கூறப்பட்டிருக்கும். அடுத்ததான மத்திய பகுதிதான் தான விபரத்தை சொல்வது. இன்னாருக்கு இன்ன சமயத்தில் இன்ன தானம் செய்யப்படுகிறது என்று அதில் விவரித்திருக்கும். கடைசியில் வியாசகீத ஸ்லோகங்கள் என்ற பகுதி. அதிலே தற்போது ஏற்படுத்தி வைத்த இந்த என்டோமெண்ட்டை எந்நாளும் தர்மகர்த்தாக்கள் நேர்மையாக நடத்தி வைக்க வேண்டும் என்று உணர்த்துவதற்காக இந்த சாசன பிரகாரம் நடத்தி வைப்பவர்கள் இப்படி இப்படியான புண்ணியங்களை அடைவார்கள் என்றும், அதற்கு குந்தகம் செய்பவர்கள் இப்படி இப்படியான பாவங்களுக்கு ஆளாவார்கள் என்றும் சொல்லியிருக்கும். பொதுவாக கங்கை கரையில் காராம் பசுவை கொன்ற பாவம் சம்பவிக்கும் என்று இதுதான் பாவங்களுக்கெல்லாம் உச்சம் என்கிற கருத்தில் சொல்லியிருக்கும். அதற்கு பதிலாக கடிகை மகாஜனங்களை கொலை செய்வதை சொல்லியிருப்பதிலிருந்தே அவர்களுக்கு இருந்த மகா மதிப்பு மரியாதை தெரிகின்றது.